சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவாகிய நான் மிகப்பெரிய கடும் பசியில் உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். எனக்கான உணவு உன் இல்லத்தில் இல்லை, உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கிறது. உன்னுடைய வயிற்றுக்குள் ஒருவர் வைத்த செய்வினைதான் இன்று எனக்கு உணவாக போகின்றது. தாமதிக்காமல் சாயப்பா சொல்வதை நன்றாக கேட்டு என்னை உள்ளே அழைத்து விட வேண்டும். இல்லை என்றால் உன் உயிருக்கே இது ஆபத்தாக முடிந்துவிடும். என் அன்பு குழந்தையே, இன்னமும் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களை அழிக்க நினைக்கிறார்கள். சாதாரணமாகவே மனிதனுடைய வாழ்நாள் குறைந்து விட்டது. நாளை அவருக்கு ஏதாவது நடக்கலாம். ஆனால் அதற்குள்ளாகவே இவர்கள் எதையாவது செய்து அவர்களை வாழ்க்கையில் அழிக்க நினைக்கிறார்கள். அப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையை, நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் மிகுந்த வேதனையோடு நிற்கின்றாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் உன் சாயப்பா உனக்கு இந்த செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். வேண்டும் என்று உன்னை சோதனைக்கு ஆளாக்கி வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் செய்தவர்கள் சிலர். அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. நீ வாழ்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்லப் போகின்ற இந்த செய்தியினை நீ செவி கொடுத்து கேட்டுவிட்டால் நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பது உனக்கு எளிதாகவே தெரிந்துவிடும். எல்லா நேரத்திலும் என் குழந்தைக்காக இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் குழந்தையை எண்ணி எண்ணி கவலைப்படுகின்ற அளவிற்கு எல்லாம் பெரிய விஷயம் அல்ல. ஆனாலும் என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களில் நாம் முன்னெச்சரிக்கையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த முன்னெச்சரிக்கை இந்த முன்னெச்சரிக்கையானது நாளை உனக்கு வர இருக்கின்ற ஆபத்திலிருந்து முன்கூட்டியேயே உன்னை தடுத்து நிறுத்திவிடும். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களுக்கு சோதனைகளை கொடுப்பதும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இங்கு ஒருவரின் எண்ணமாக இருக்கிறது என்றால் நாளை அவர்களுக்கும் இதே கதிதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா சொன்னது போல உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினையை நான் எடுக்கத்தான் வந்திருக்கின்றேன்.
ஆனால் இது உனக்கு நடக்கும் முன்னரே உன் சாயப்பா உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நடந்துவிடக்கூடாது. இப்படி ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை நடத்த யாரையும் நீ அனுமதித்து விடக்கூடாது. அதற்கு நீ எப்பொழுதும் இந்த தெய்வத்தின் அன்பை உனக்குள் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவேளை உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்பது உறுதியானால், உனக்கே பல அறிகுறிகள் தென்பட்டால், உன்னுடைய உடல்நிலையில் மாற்றங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று பல விஷயங்கள் உன்னை வந்து நிச்சயமாக உணர்த்துகிறது என்றால், அப்பொழுது சாயப்பா சொல்கின்ற விஷயத்தை நீ செய்தால் போதும். நிச்சயமாக அந்த செய்வினை உன்னை விட்டு பறந்தோடி உனக்குள் இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை, இதிலிருந்து நீ உனக்கானது நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து யாரெல்லாம் உனக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒருவரால் செய்வினைகள் உருவாகிறது என்றால் நிச்சயமாக அதனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இத்தனை நாளும் நீ அனுபவித்த வேதனைகளும் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர வழி இல்லையா என்று நீ நினைக்கும் நேரத்தில்தான் உன் சாயப்பா உன் வயிற்றில் செய்வினை இருக்கிறது என்று சொல்லி இருக்கின்றேன். சற்று பதற்றம் உனக்குள் வரத்தான் செய்கின்றது. சற்று பதற்றம் உனக்குள் வந்து விடத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நான் சொல்வதையெல்லாம் எதற்காக, இதனால் உன் வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன நன்மை நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். செய்வினைகள் இல்லை என்று சொன்னாலும் என் குழந்தை நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் என் குழந்தைகள் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கின்றது என்று சொன்னால் என் குழந்தை என்ன நினைக்கின்றது? சாயப்பா, நீ என்னை பயமுறுத்துகிறாயா என்று நினைக்கின்றது. அதே நேரத்தில் செய்வினைகள் இல்லை என்று சொன்னால் என் குழந்தை என்ன நினைக்கிறது தெரியுமா? அப்படியானால் இப்படியெல்லாம் என் வாழ்க்கை நடக்கிறது, அது செய்வினை இல்லாமல் வேறு என்ன என்று சொல்கின்றது. இரண்டையுமே நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இல்லை என்றால் உன் சாயப்பா என்னத்தான் செய்ய முடியும்? அதனால்தான் இருக்கிறது இல்லை என்பது இரண்டாவது காரியம். அதற்கு முன்பாக எப்பொழுதுமே உன்னை நீ முன்கூட்டியேயே பாதுகாத்து வைத்துக்கொள். எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் வந்த பிறகு மீட்டெடுப்பதை விட அதனை வராமலேயே நாம் பார்த்து கொள்ளலாம். இப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வரவிடாமல் நீ தடுத்து நிறுத்தி விடலாம். மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையாக்கி விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இவை எல்லாமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்த்திராத நல்ல திருப்பங்களையும் என் குழந்தை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை ஏற்காது. உனக்குள் இருக்கின்ற யாராவது உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை ஏற்க உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டமும் இதனால் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சற்றென்று ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்து விடுகிறார்கள். சட்டென ஒருவருக்கு வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்க எண்ணி விடுகின்றார்கள். என்னதான் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடந்தாலும் என் குழந்தை என்ன விஷயங்கள் எல்லாமோ இவர்களை சுற்றி வந்து இவர்களை காயப்படுத்தினாலும் என் குழந்தை அதிலிருந்து இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வருவது மிகவும் கடினமான ஒரு சோதனை காலமாக உனக்கு மாறி இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி இப்போது நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டி இருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் சாயப்பா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். உனக்குள் உனக்கு வயிற்றுக்குள் ஏதாவது அடிக்கடி செய்கிறது என்றவுடன் நமக்கு யாரோ எதையோ செய்து விட்டார்கள் என்ற எண்ணம் உருவாகிவிட்டது என்றால் உடனடியாக கொஞ்சம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு குடிக்கின்ற நீரை எடுத்துக்கொண்டு அந்த அதில் என்னுடைய உதியை போட்டு கரைத்து நீ குடித்துவிடு. அது தெய்வத்தின் முன்னால் இருக்கின்ற உதியாக இருக்க வேண்டும். பல நாட்கள் பூஜை அறையில் இருக்கின்ற விபூதியாக அது இருக்க வேண்டும். அதனுள் போட்டு பூஜை அறையில் நின்று அதனை குடித்து விட வேண்டும். இதையும் தாண்டி உனக்கு எதுவும் இருக்கிறது என்பது போன்ற உணர்வுகள் வருகிறது என்றால் என் குழந்தை ஒரு வெற்றிலை, கொஞ்சம் நல்ல மிளகு, மீண்டும் இரண்டும் இரண்டு அல்லது மூன்று என்ற எண்ணிக்கையில் எடுத்து இரண்டையும் ஒன்றாக சுவைத்து சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடும் பொழுது உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைகள் எதுவாக இருந்தாலும் அது பறந்தோடு. ஒருவேளை உன்னுடைய மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்துகிறது என்றால் ஏதேனும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது உன்னை விட்டு விலகிவிடும். எல்லாவற்றிலும் உன்னுடைய மனதுதான் காரணம். எந்த விஷயம் உன்னை வர வேண்டும், எந்த விஷயம் உன்னை தேடி வர வேண்டும், எந்த விஷயம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பது எல்லாம் உன்னுடைய மனதை பொறுத்தது. உன்னுடைய மனதை ஏற்றுக்கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கட்டும். அதனால் எதையுமே நினைத்து வருத்தப்படாதே. உன் சாய்பாபாவின் வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைகள் என்று சொன்னதுமே பதற்றம் அடைந்தாயா?
பதற்ற பதற்று பதறுவதற்கு ஒன்றுமில்லை. வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற மனிதர்கள் எதையும் செய்வதற்கு துணிச்சலோடு தான் இருக்கின்றார்கள். எதையாவது செய்து அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்கத்தான் முயற்சி செய்கிறார்களே தவிர யாரையும் வாழ வைக்க இங்கே யாருக்கும் மனதில்லை. நாம் நன்றாக இல்லை என்றால் அடுத்தவர்களும் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இந்த எண்ணங்கள் எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து இருக்க வேண்டும். ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்தவற்றை எல்லாம் நிச்சயமாக சரியாக செய்து முடிப்பாய். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நன்மையில் முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.